உளுந்தூர்பேட்டையில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மோதல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகரில் ரியல் எஸ்டேட் நடத்தி வந்த ராஜ்குமார் என்பவரிடம் உளுந்தூர்பேட்டை கந்தசாமி நகரில் உள்ள மனைப்பிரிவு ஒன்றுக்கு விருதாச்சலம் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் ஐம்பது லட்சம் பணத்தை கொடுத்து முன்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ராஜ்குமார் என்பவர் குமாருக்கு தெரியாமல் வேறு ஒரு நபரிடம் அதே மனைப்பிரிவை ஒப்பந்தம் செய்வதாக குமாருக்கு தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த குமார் சம்பவ இடத்துக்கு சென்று ராஜ்குமாரிடம் கேட்டபோது பணமோ இடமோ எதுவும் தர முடியாது என ராஜ்குமார் தர மறுத்து குமார் இருசக்கர வாகனத்தின் மீது ராஜ்குமார் என்பவரின் காரை ஏற்றி கொலை மிரட்டல் விடுத்த சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில், மேலும் இதுகுறித்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் குமார் என்பவர் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்தார். ஆனால் காவல் நிலையத்தில் புகாரை பெற்றுக்கொண்டு காவல் ஆய்வாளர் வீரமணி தலைமையில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த விசாரணையின் போது கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவரும் விருதாச்சலம் பகுதியை சேர்ந்த குமார் என்பவரும் விசாரணை செய்து கொண்டிருந்த போது திடீரென உளுந்தூர்பேட்டை பாமக நிர்வாகி ஒருவர் ராஜ்குமாருக்கு ஆதரவாக குமார் என்பவரை காவல் ஆய்வாளர் அலுவலகத்திலேயே தாக்கியதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த காவல் ஆய்வாளரோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அனைவரையும் வெளியேற்றியதாக கூறப்படுகிறது. ஆனால் காவல் நிலையத்தில் சரமாரியாக தாக்கிக் கொள்ளும் சத்தத்தால் அந்த பகுதியில் திடீரென ஏராளமானோர் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக காவல் ஆய்வாளர் வீரமணி முன்னிலையில்.